நம்ம மாவு அரைக்கும் போதும் கை வைக்க தேவை இருக்காது, அது வெளியில எடுக்கிறதுக்கும் கை வைக்க தேவையில்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சியோட அளவு இருந்தால் போதும். இடம் சைடில் தான் ஒட்டிருக்கு பாருங்க பருப்பு, இதை எடுத்து விடுறதுக்கு தான் இந்த ஸ்லீகன் கரண்ட் இது.
ஓ! ஆமா.
ஸோ இன்னைக்கு நோபல் ஷாப்பிங் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா ஒரு சூப்பரான ஸ்மார்ட் ஃபிங்கர் கிரைண்டர். இது இருக்கு பாருங்க, ரெண்டு மாடல்ல இருக்கு. 1.25 லிட்டர் கிரைண்டரு, 2 லிட்டர் கிரைண்டரு. என்ன வித்தியாசம்? நிறைய கிரைண்டர் தான் பார்த்துருக்குமே அப்படின்னா இந்த கிரைண்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னல் கிரைண்டர், பழைய காலத்தில் நம்ம ஆட்டுக்கல் டைப்ல இது வந்திருக்கு உங்களுக்கு.
ஓகே.
அதாவது கல் வந்து அப்படியே இருக்கும், குழவை கல் மட்டும் தான் சுத்தும், மாவு அரைச்சி எடுத்திருப்போம்.
ஓ!
அதே மெத்தட் தான் இப்போ இது வந்திருக்குது. அதாவது என்ன அப்படின்னா நம்ம அந்த ட்ரம் வந்து சுத்தாது, உள்ள இருக்கிற அந்த கல் மட்டும் தான் சுத்த. ஆன் பண்ணோம் அப்படின்னா கல்லு தான் சுத்தம், ட்ரம் வந்து சுத்தவே சுத்தாது.
அது
அதனால தான் இது வந்து ட்ரெடிஷ்னல் கிரைண்டர்னு சொல்கிறேன் உங்களுக்கு. பழைய காலத்தில் கிரைண்டர், நவீன கால கல், ஆட்டுக்கல் இது இப்போதைக்கு இது வந்து சொல்றது. இன்னொரு என்ன ஒரு அட்வான்டேஜ் மற்ற கிரைண்டருக்கும் இதுக்கும் அப்படின்னு வச்சுங்களேன், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சியோட அளவு இருந்தால் போதும் இடம்.
ஓ!
ஆமாம், அது என்ன சவுண்ட் அதிகமாக இருக்காது. இப்போ வந்து நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்குலாம் வசதியாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபாரினுக்கு தான் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் வெயிட் கம்மியாக இருக்கும். மற்ற கிரைண்டர்னா வெயிட் அதிகம்.
ஆமா.
இது மொத்தமே பார்த்தீங்கன்னா 14 கிலோ தான் இந்த கிரைண்டரோட வெயிட் வரும்.
கிரைண்டரோட வெயிட்டு
இது வந்து பார்த்தீங்கன்னா சின்னது 10 கிலோ தான் வெயிட் வரும் உங்களுக்கு.
10 கிலோ தான் வெயிட்டு.
ஆமாம், இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா நம்ம மாவு அரைக்கும் போதும் கை வைக்க தேவை இருக்காது, அது வெளியில எடுக்கிறதுக்கும் கை வைக்க தேவையில்லை.
என்னண்ணே சொல்றீங்க?
ஆமாம், மாவு அரைச்சிச்சுன்னா அதுவே வெளியே தள்ளிடும்.
அது வெளியே தெளிடும்.
ஆமாம், இது வரைக்கும் எந்த கிரைண்டரும் அப்படி கிடையாது. நம்ம கிரைண்டர் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கையை வச்சு வலிச்சு எடுத்து கழுவி எவ்வளோ வேலை இருக்கு.
ஆமாம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சங்கடப்பட்டு மாவு அரைக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து அதை வழிச்சு எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு தான் அரைக்க மாட்டாங்க.
ஆமா.
கடையில் போய் வாங்கிப்பாங்க பாக்கெட் மாவில். அதில் எந்த அளவுக்கு கலப்படம் இருக்குலாம் சொல்ல முடியாது. ஆனால் இந்த கிரைண்டரில் இருந்துச்சு அப்படின்னா எல்லாரும் விரும்பி பார்த்தீங்கன்னா மாவு அரைப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இதில் அரைச்சி காமிக்கிறேன். நீங்கள் உளுந்து அரைச்சிக்கலாம், அரிசி அரைச்சிக்கலாம், உங்களுக்கு அரைச்சிக்கலாம்.
அரிசி அரைச்சிக்கலாம்.
அரைச்சி காமிக்கிறேன். முதல்ல அசம்பிள் பண்ணுறது எல்லாமே காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இதுதான் உங்களுக்கு அந்த லாக்கு. இந்த மூடி எடுத்துட்டீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டு கல்.
ஓகே.
ஸோ பாருங்க, கல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஓ! கல்லுமே வெயிட்டாக இருக்குண்ணே.
ஆமாம், கல் நல்லா வெயிட் இருக்கும். இந்த ட்ரம்மு பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்துக்கலாம்.
ஓஹோ!
வயசானவங்களா இருக்காங்கன்னா வச்சுங்களேன், அவங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்குலாம் வசதியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஆ,
ஸோ ட்ரம்மை தனியாக எடுத்துடலாம்.
ஈஸியாக இருக்கும்.
இதுதான் பேஸ், இது பேஸ்.
அவ்வளோதான். இதான் பேஸ், மெயின் பேஸ் கரெக்டுங்களா?
இதில் இன்னொரு ஃபீச்சர் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இப்போ நார்மலாக மிக்சிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஓடிச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும்.
ஆமாம்.
திரும்ப மிக்சி கீழே பார்த்தீங்கன்னா சின்ன நாப் ஒன்று கொடுத்துட்டு பட்டன் போடுவாங்க, ப்ரெஸ் பண்ணி ரீலோட் பண்ணுவோம் பார்த்தீங்களா?
ரீலோட் பண்ணும்.
அதே மெத்தட் நம்ம இதில் கொடுத்துருக்கோம்.
ஓ! அது
அதனால என்ன அப்படின்னா அங்கே இருக்கு பாருங்க, இந்த மிக்சியில் வரக்கூடிய இந்த நாப் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நம்ம சில சப்போஸ் நம்ம வீட்டில் வேற வேலை பார்க்கும்போது இதை மாவு அரைச்சிக்கிட்டே வேற வேலை பார்ப்பாங்க.
ஆமாம்மா, சேம்
அப்போ மறந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலேன், ரொம்ப நேரம் ஓடிச்சுன்னா அதுவே ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும்.
ஆட்டோமேட்டிக்காக இருக்கும்.
அதனால கம்ப்ளைண்ட்டுங்கிறது வராது உங்களுக்கு இதில்.
கிட்டத்தட்ட ஒரு மிக்சி சைஸில் இருக்கிற ஒரு கிரைண்டர் இது கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், இது வந்து ஆட்டோ ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கனால இந்த கிரைண்டரை பொறுத்தளவுக்கு கம்ப்ளைண்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தான் வரக்கூடியது.
ரேர் தான்.
ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அதுவே நின்றுச்சுன்னா திரும்ப பட்டனை ப்ரெஸ் பண்ணி ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
பண்ணிக்கலாம்.
இது வந்து 2 லிட்டர் கிரைண்டரில் மட்டும் தான் இந்த இது கிடைக்கும். இது 1.25 லிட்டரில் இது நார்மல் கிரைண்டர் மாதிரி தான், இதில் கிடையாது உங்களுக்கு.
நார்மல் கிரைண்டர் கிடையாது.
அசம்பிள் பண்ணுறது பாருங்க, இந்த ட்ரம் எடுத்து மேலே வச்சிருங்க.
ஓ, அவ்வளோதான்.
இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கும் இந்த சென்டர் பகுதி வரா மாதிரி வச்சுக்கணும்.
ஆமாம்,
எதுக்குன்னு நான் பின்னாடி சொல்கிறேன்.
நேராக. ஓகே. ஆ,
நேராக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கல்லை எடுத்து மேலே வச்சுட்டு லாக் பண்ணுறது தான்.
ஓலை போட்டால் லாக் பண்ணால் அவ்வளோதான்.
ஆமாம், நீங்கள் இது வந்து 2 லிட்டர் கெப்பாசிட்டி.
ம்.
அதாவது சின்ன ஃபேமிலியாக இருக்குன்னா நீங்கள் 1.25 லிட்டர் வேணாலும் இந்த கிரைண்டர் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்
கொஞ்சம் பெரிய ஃபேமிலி 4-5 பேர் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இது 2 லிட்டர் கெப்பாசிட்டி இதை வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஃபுல்லாக டைட் பண்ணிடலாம்.
வாங்கிக்கலாம். ஓகே,
இது கூட பார்த்தீங்கன்னா இந்த மூடி வந்துடும். இதில் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த கரண்டி கொடுத்துருவோம். கை வச்சு வழிக்க தேவையில்லைன்னு சொன்னோம்.
கரண்டி கொடுத்துருங்க.
இந்த கரண்டி வச்சு வச்சுட்டாலே போதும். இந்த கரண்டி கொடுத்துருவோம்.
Super super super.
இது கூட நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மாவு பிசைறதுக்கு, சப்பாத்தி மாவு பிசைறதுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியும். அதை யூஸ் பண்ணுறதுக்கு நான் அதை செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஓகே, எல்லாத்துக்கும் டெமோ பார்த்துடலாமா?
இப்போ வந்து நம்ம ஆமாம் ஏதாவது ஒன்று அரைச்சி காமிச்சிடலாம். வந்து உளுந்தை வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம்.
ஓகே.
ஸோ அது பண்ணி போட்டுடலாம். இப்போ பாருங்க, இப்போ இந்த சவுண்டு வருது பார்த்தீங்களா?
ஆமாம்.
இப்போ உளுந்து போட்டுட்டீங்கன்னா சுத்தமாக சவுண்டு வந்து நின்றுடும் உங்களுக்கு. இதில் நான் அரைச்சி காமிச்சிடலாம்.
ஓ,
பாருங்க, சுத்தமாக சவுண்டு நின்றுடும்.
என்னண்ணா
இதுக்கு மேலே மூடி இருக்கு, மூடியை வச்சிட்டிங்கன்னா இன்னும் சவுண்டு நின்று சுத்தமாக நின்றுடும்.
சவுண்டே கேட்கல,
ஆமாம், சவுண்டே வராது.
அரைக்க ஆரம்பிச்சிருச்சு, அவ்வளோதான்.
ஆமாம், பக்கத்தில் தான் நிற்கிறோம், சவுண்டு வராது.
ஓ ஓ ஓ,
ஓகேவா? ஸோ எல்லா உளுந்துமே போட்டுடலாம். கிட்டத்தட்ட 1.25 கிலோ அரிசியும் போட்டுக்கலாம், உளுந்தும் போட்டுக்கலாம்.
உளுந்து போட்டுக்கலாம்,
ஆமாம், அடைக்கி வடைக்கலாம் மாவு அரைக்கிறீங்க, பருப்புலாம் ஊற வச்சு அரைக்கிறீங்கன்னா அதுவும் பண்ணிக்கலாம். என்ன ஒரு வித்தியாசம்னா, மற்ற கிரைண்டர் நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் அரைப்பீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு 25 மினிட்ஸில் அரைச்சிடலாம் உங்களுக்கு.
அரைச்சிக்கலாம்.
ஆமாம், 20-22 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆமாம் குயிக்காக ரெடி ஆகிடும் உங்களுக்கு.
ஓ, டைமும் கம்மியாயிரும். சூப்பருங்க. இங்கே பாருங்க, அவ்வளோதான் போட்டார், அரைக்க ஆரம்பிச்சிருச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான், சூப்பராக. ஆமாம், அரைச்சிருச்சு பாருங்க.
இங்கே பாருங்க, அரைச்சி
செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ரெடி ஆகும். இதை மூடி வச்சிட்டிங்கன்னா இதுக்கப்புறம் சுத்தமாக சவுண்ட் இருக்கு, சவுண்டே வராது உங்களுக்கு.
சவுண்டு கேட்கல எதுவுமே.
இப்போ நீங்கள் எல்லாம் இடையில தண்ணி ஏதாவது ஊற்றணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து மூடியெல்லாம் எடுக்க தேவை இருக்காது.
ஆ, இதுலேயே ஊற்றிக்கலாம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் ஒன்று கொடுத்துருக்கோம்.
ஓ
இந்த ஹோல்ஸில் கூட டேரெக்டாக பார்த்துங்க, அப்படியே லைட்டாக அப்படி தண்ணி ஊற்றினாலே போதும். ஸோ அப்படியே அதை பற்றி பூ மாதிரி செவர் மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே சொட்டிக்கிட்டு இருக்கும். சூப்பராக பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணா.
இந்த பாருங்க,
சரி பாருங்க, மாவு கிட்டத்தட்ட.
இந்த பாருங்க, அரைக்க ஆரம்பிச்சு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துடும். இப்போ நீங்கள் இது சைடில் தான் ஒட்டியிருக்கு பாருங்க இந்த பருப்பு.
ஆமாம்.
இதை எடுத்து விடுறதுக்கு தான் இந்த ஸ்லீகன் கரண்டி இது.
ஓ ஓ வைக்க தேவையில்லை.
ஸோ நம்ம கையை வைக்கலாம், வைக்க தேவை இருக்காது. இப்போ ஸ்டீல் கரண்டியை நம்ம போட முடியாது. வீட்டில் கிரைண்டர்லேயும் ஸ்டீல் கரண்டி போட்டோம்னா ட்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ராச்சஸ் ஆகும்.
ஸோ அதுக்குன்னு பிரத்யேகமாக நீங்களே ஒன்று ரெடி பண்ணிட்டீங்க.
அதுக்காக இந்த இது கொடுத்துட்றோம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
இது வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராச்சஸ் எதுவும் ஆகாது.
சவுண்டு ஆனில் விட்டது தான் சவுண்டு இல்லை சுத்தமாக, ரொம்ப சுத்தலை.
ஆமாம், சவுண்டே கிடையாது. ட்ரம்மு பார்த்தீங்களா, ட்ரம்மு சுத்தம் மாட்டுது பார்த்தீங்களா? ட்ரம்மு அப்படியே இருக்கும், கல் மட்டும் தான் சுற்றும்.
ஓ,
அதனால தான் இது வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் கிரைண்டர்னு சொல்கிறோம். பழைய காலத்து கிரைண்டரு சூப்பராக இருக்கும். மாவுலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா சூடாகாது உங்களுக்கு. இப்போ நார்மல் கிரைண்டரில் அரைக்கிறீங்கன்னா மாவு சூடாகும்.
சூடாகாது.
அதனால தான் பார்த்தீங்கன்னா ஐஸ் தண்ணி போட்டு அரைப்பாங்க.
ஆமாம் ஆமாம், அப்போல்லாம் இல்லை,
அது நல்லா பொங்கி வரணுங்க தான் ஐஸ் தண்ணி போடுவாங்க. இதில் வந்து அதெல்லாம் வந்து தேவையில்லை, ஹீட் ஆகாது உங்களுக்கு. அதில் வாட்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான் உங்களுக்கு. க்ளோஸ் பண்ணிட்டு சுத்தமாக இருக்காது.
அவ்வளோதான்.
அருமையாக அரைச்சிக்கலாம் உங்களுக்கு.
சூப்பர்.
குயிக்காக ரெடி ஆகிடும். இடத்த பார்த்தீங்களா நீங்கள் இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சின்ன இடம் இருந்தாலே போதும் உங்களுக்கு.
சின்ன மிக்சி வைக்கிற சைஸில் தான் வச்சுருக்கீங்க.
ஆமாம், மிக்சர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு, ஃபாரினுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் உங்களுக்கு.
ஆக்சுவலாக
அது சூப்பராக இருக்கும்.
போகிறப்ப எடுத்துகிட்டு போய்க்கலாமே. பிளக் இருக்கிறது ஒரு சின்ன பிளக் இருந்தால் போதும், மாட்டிக்கலாம்.
ஆமாம், அருமையாக இருக்கும்.
ஸோ பேசிகிட்டு இருக்கும்போதே மாவு முக்கால்வாசி அரைச்சிருச்சு பாருங்க.
எங்கெல்லாம் எடுத்து போய்க்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. நான் வெளியே எடுக்கும் போது காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு, எடுக்கிற கண்டிஷன் வந்துருச்சு. இப்போ வழக்கமாக நம்ம கிரைண்டரில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எடுக்கணும் அப்படின்னா மிஷின் ஆஃப் பண்ணிட்டு எடுப்போம். இல்லை ஓடிட்டு இருக்கும்போது கையால் வச்சு எடுப்போம், அவ்வளோதான் இல்லையா? ஆனால் இந்த கிரைண்டரை பொறுத்தளவுக்கு நம்ம ஏற்கனவே சொன்னா சொல்லியிருக்கோம், கையை வச்சு வழிக்க தேவை இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அங்கே இருக்கு பாருங்க, இந்த ஒயிட் கலர் மூடி இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம்,
இந்த ஒயிட் கலர் மூடி, பிளாக் கலர் மூடி, ரெண்டு மூடி இருக்கும்.
நம்ம க்ளீன் பண்ணும்போது பிளாக் கலர் மூடி ஓப்பன் பண்ணுவோம். இப்போ வந்து மாவு வெளியே எடுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா எந்த சைஸ் நீங்கள் மாவு உள்ளே இருக்கோ அதே அளவுக்கு நீங்கள் பாத்திரத்தை மட்டும் அந்த சைடில் வச்சுட்டு இருக்கு பாருங்க.
வச்சுட்டு
இந்த ஒயிட் கலர் மூடியை மட்டும் திறந்துருங்க. இதை பாருங்க, மாவு பாருங்க எப்படியே வருதுன்னு சூப்பராக வரும்.
என்னண்ணா
ஸோ மாவு எல்லா மாவும் பார்த்தீங்கன்னா இது வழியாக எடுத்துக்கலாம். அந்த சைஸுக்கான பாத்திரம் மட்டும் வச்சுட்டா போதும் உங்களுக்கு. இதில்
அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிருச்சுங்க பாருங்க.
இன்னும் பெரிய பாத்திரம் வைக்கணும், ஆனால் மாவு பத்தல. இன்னொரு பாத்திரம் வச்சு ஆன் பண்ணீங்க அப்படின்னாலும் திரும்ப எல்லா மாவும் வந்து கண்டினியூ வந்து வெளியே எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
ஃபுல்லாக வெளியே எடுத்துரும் கரெக்டுங்களா? ஸோ இன்ஸ்டண்ட்டாக நமக்கு தேவைப்படுற அன்னைக்கு அண்ணன் அண்ணன் அண்ணனை மாவை நம்ம அரைச்சிக்கலாம்.
வெளியே எடுத்துக்கலாம். ஆமாம், அந்த அன்னைக்கு அப்பப்போ வேணுங்கிற மாவு உடனே உடனே அரைச்சிக்கலாம் உங்களுக்கு. நிறைய ஸ்டோர் வெளியில் போய் வாங்க தேவை இருக்காது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கையை வச்சு வழிக்கணுமே அப்படிங்கிற கஷ்டப்பட்டுட்டு நம்ம சோம்பேறித்தனம் பட்டு வெளியே போய் மாவு வாங்குவாங்க. இந்த கிரைண்டர் இருந்துச்சுன்னா ஈஸியாக பார்த்தீங்கன்னா அரைச்சிக்கலாம் உங்களுக்கு.
அரைச்சிக்கலாம்.
டைமிங் பார்த்தீங்கன்னா குயிக்காக சேவ் ஆகும், சவுண்ட் இல்லாமல் இருக்கும், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
சூப்பராக இருக்கும் கரெக்டுங்களா?
இது வந்து 2 லிட்டர் வேணும் அப்படின்னா 2 லிட்டர் நீங்கள் இதில் போட்டு அரைச்சிக்கலாம்.
அரைச்சிக்கலாம்.
கம்மியாக அரைக்கணும் அப்படின்னா இது 1.25 லிட்டர் கிரைண்டரு.
1.25 லிட்டருக்கு அரைச்சிக்கலாம்.
ஆமாம், எந்த கிரைண்டர் வேணாலும் எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இதை வாங்கி கொடுக்கலாம். ஃபாரின் கண்ட்ரிக்கு யாராக இருக்காங்க அவங்களுக்கு கொடுத்து விடணும் அப்படின்னாலும் இந்த கிரைண்டர் மட்டும் தான் நம்ம வந்து லைட் வெயிட்டாக இருக்கனால எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும்.
சீரியஸாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும் கரெக்டுங்களா? ப்ரைஸ் என்ன வருதுன்னு ஆக்சுவலாக இதில்
ப்ரைஸ்லாம் கம்மி தான். இப்போ நம்ம உளுந்து அரைச்சிருக்கேன். இதே மாதிரி அரிசி வேணாலும் நீங்கள் அரிசி அரைச்சிக்கலாம். இல்லை பருப்பு ஊற வச்சு வேணாலும் பருப்பு ஊற வச்சு அரைச்சிக்கலாம் உங்களுக்கு. இதில் சப்பாத்தி மாவு பேசலாம்னு சொல்லியிருக்கேன். அதுவும் எப்படிங்கிறது நான் காமிக்கிறேன்.
பார்த்துடலாமா?
கடைசியாக ரேட்டை வந்து சொல்லிடுறேன். ஸோ இப்போ வந்து மாவு அரைச்சாச்சு உங்களுக்கு. இது கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், இந்த ஸ்டீல் லிவர் கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நீங்கள் எங்கே வேணாலும் கிடைக்காது. நம்ம கொடுக்குற கிரைண்டரில் இதை கொடுக்குறோம். இதை வச்சு நீங்கள் தயிர் கடையிறதுக்கு, மோர் கடையிறதுக்கு, ஸ்லிப்புறதுக்கு இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
சப்பாத்தி மாவுமே பண்ண முடியும்,
ஆமாம், 5 கிலோ 10 கிலோ சப்பாத்தி மாவு ஹோட்டலுக்கு பேசினா கூட நீங்கள் இதில் பேசிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
மைதா மாவு, ஆமாம், பரோட்டாக்கு மைதா மாவு பேசுறது அதுவும் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஃபிட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இப்போ நான் மாவு வந்து இதில் அரைச்சி காமிச்சேன், பெரிய கிரைண்டரில் மாவு அரைச்சி காமிச்சேன்.
ஆமாம்.
இப்போ இந்த கிரைண்டர்லையும் நம்ம யூஸ் பண்ணி காமிக்கலாம். இந்த கல்லை அப்படியே வெளியே எடுத்துட்டு, ஆமாம் ஆமாம், ரிமூவ் பண்ணுறதுலாம் ஈஸி தான்.
ஓ அவ்வளோதான், ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம்.
இதை அப்படியே வச்சுட்டு அதே மாதிரி இந்த மேல் இருக்குது பாருங்கள் லாக்கு, இதை வந்து உள்ளே போட்ட வேண்டியதான்.
ஆமாங்க, இவ்வளோ பண்ணல. சிம்பிளாக ஈஸியாக நாமளே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை.
ரொம்ப சிம்பிள் தான். ஆமாம், அதெல்லாம் எதுவுமே தேவை இருக்காது, சூப்பராக இருக்கும்.
கல்லை தூக்குறதுக்கு, இறக்கி வைக்கிறதுக்கு வீட்டில் இருக்க ஆத்துக்காரரை கூப்பிட வேணாம், அண்ணனை கூப்பிட வேணாம், தம்பியை கூப்பிட வேணாம், யாரையும் கூப்பிட வேணாம்.
அதெல்லாம் எதுவும் தேவை இருக்காது. அதை பாருங்க.
சூப்பர் சூப்பர். ஸோ இந்த ஒரு சின்ன ஒரு நாசல் மாதிரி இருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம லாக் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான்.
ஆமாம், லாக் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து மாவு நம்ம ஒட்டி காமிக்கிறோம்.
ஓகே, சப்பாத்தி மாவு, கோதுமை மாவு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போடுறாரு, அவ்வளோதான்.
ஆமாம், நீங்கள் மாவு வந்து ஒரு அரை கிலோ மாவு பிசைறதுக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகும்.
ஆமாம், என்ன
இது வந்து நீங்கள் 4 கிலோ மாவு 5 கிலோ மாவு போட்டினால இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோ வரைக்கும் நீங்கள் தாராளமாக பிசையலாம்.
3 கிலோ வரைக்கும் ஒரு டைம்லேயே பசியலாம் கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், மாவு போட்டுட்டு உங்களுக்கு நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சால்ட்டு, ஆயில் எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே எதுவுமே இல்லை, வேணால் தனி மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
ஓகே,
ஸோ இதெல்லாம் போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு டைம் ரொட்டேட் பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், சால்ட்லாம் போட்டு ரொட்டேட் பண்ணிங்கன்னா சால்ட்டு மிக்ஸ் ஆகிடும்.
மிக்ஸ் ஆகிக்கும்.
ஆமாம், அதுக்கப்புறம் நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒரு நிமிஷம் கூட ஆகாது.
என்னண்ணா அப்படியே இது மாறுது ஷேப்பு.
பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. அவ்வளோதான், குயிக்காக ரெடி ஆகிடும். சவுண்டு பார்த்தீங்களா, சுத்தமாக சவுண்டே கிடையாது.
சவுண்டே இல்லை, கிரைண்டர் ஓடுற மாதிரி ஒரு சவுண்டே இல்லையே.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
இன்னொன்று இது கிரைண்டரில் ஒரு மல்டி பர்பஸபிள் யூஸாக தான் இருக்குது. இதுக்கும் பாருங்க, இந்த இது சுற்றலை கரெக்டுங்களா?
ஆமாம், ட்ரம்மு சுற்றாது.
ட்ரம்மு சுற்றலை, உள்ளே இருக்கிறது மட்டும் தான் சுற்றுது.
ஆமாம், உள்ளே இருக்கிறது மட்டும்தான்.
என்னண்ணா அவ்வளோதான் ரெடி.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதில் பாருங்க, ட்ரம்மில் கூட மாவு விட்டாது. இதே நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி பவுலில் கொட்டி மாவு பிசையும் போது கையை ஃபுல்லாக மாவாகும், பாத்திரம் ஃபுல்லாக மாவாக இருக்கும், தேய்ச்சி கழுவணும்.
ஆமாம்,
இதில் பாருங்களேன், ட்ரம்மில் தெரியுதா உங்களுக்கு? கீழே கல் பாருங்க, வெள்ளையே தெரியும்.
என்ன தெரியுது?
ட்ரம்முலையும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது உங்களுக்கு. மாவு பாருங்க, அவ்வளோ சூப்பராக பிசைஞ்சு முடிச்சிடும்.
சீரியஸா
ஒரு நிமிஷம், அதிகபட்ச டைமே ஒரு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடலாம்.
ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே முடிச்சிடலாம்.
இதே நீங்கள் கிரைண்டர் நீங்கள் கையால் பிசையணும்னு வச்சிங்களேன், 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகும்.
ஆமாம்,
அளவு மட்டும் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ மாவு எடுக்கிறீங்கன்னா எவ்வளோ தண்ணி ஊற்றுவீங்கன்னு மட்டும் அது எல்லாத்தையும் ஒட்டுக்க ஊற்றிடலாம். ஒட்டுக்க ஊற்றிட்டா ஒரே டைமில் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடும்.
ஊற்றிடலாம்.
இதே மாதிரி தான் மோர் நீங்கள் கடையினாலும் கடைஞ்சிக்கலாம், தயிர் கடைஞ்சிருது, வெண்ணெய் எடுக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆகும்.
மோர் கடை என்ன கண்டுக்கலாம்.
இதை பாருங்க, நான் எடுத்து காமிக்கிறப்போ அவ்வளோதான், மாவு பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க. ஸோ மூடியை கழட்டிட்டு இங்கே பாருங்க.
ஓ, எடுத்தாச்சு.
ஸோ இதில் எல்லாம் கம்பிலெல்லாம் ஒட்டுறதெல்லாம் சிப்பு ஈஸியாக எடுத்துடலாம். அப்படி எடுத்தாலே அவ்வளோதான், எடுத்தாச்சு.
ஈஸியாக ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ஆ,
இங்க பாருங்க, மாவு பாருங்க.
என்னண்ணா அவ்வளோதான்.
ஸோ சூப்பராக பார்த்தீங்கன்னா கையில் கையை வைக்காமல் பார்த்தீங்கன்னா ஈஸியாக பார்த்தீங்கன்னா மாவு பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு சப்பாத்தி மாவு பிசைறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரானது இந்த ஸ்மார்ட் ஃபிங்கர் கிரைண்டர் உங்களுக்கு இது.
சப்பாத்தி மாவு எடுத்தாச்சு,
ஸோ இதே மாதிரி மாவு பிசைஞ்சிக்கலாம், மைதா மாவு கொட்டி மைதா மாவு பிசைஞ்சிக்கலாம், இட்லி மாவு தோசை மாவு அரைக்கிறது அதுவும் பண்ணிக்கலாம், அடைக்க வடைக்கு மாவு அரைக்கிறது, பருப்பு உளுந்து அரைக்கிறதுக்கு வடைக்கு அரைக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாவில் அரைச்சிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அரைச்சிக்கலாம்.
இதிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் 110 வோல்ட்லேயும் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரிக்கு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்கனால நம்ம 110 வோல்ட்லேயும் இதை ரெடி பண்ணியிருக்கோம் உங்களுக்கு.
ஓகே, 110 வோல்ட்லேயே பண்ணி கொடுத்துருக்கீங்க.
110 வோல்ட்டுக்கும் கிடைக்கும். நீங்கள் ஃபாரினுக்கு எடுத்துகிட்டு போகிறனாலும் அந்த வோல்டேஜ் கிடைக்கும். இங்கே யூஸ் பண்ணக்கூடிய 240 வோல்டேஜ்லையும் கிடைக்கும் உங்களுக்கு.
கிடைக்கும்.
ரெண்டு ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம் உங்களுக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பெனி வாரண்டி 5 வருஷம் இருக்குது உங்களுக்கு இதில்.
வாரண்டி கொடுத்துருக்கீங்க,
ஸோ வெளியில் நீங்கள் வாங்குனீங்கன்னா நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் ஆன்லைனில் செக் கூட பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
பண்ணிக்கலாம்.
ஆமாம், கூகுளே செக் பண்ணி பார்த்துக்கலாம். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 8900 ரூபாய்க்கு கொடுப்பாங்க, கொடுத்துட்ருக்காங்க வெளியில்.
கொடுத்துட்ருக்கீங்க. ஆமாம். ஓ, வெளியே. ஆஹா, ஆ ஆ,
ஓகேங்களா? இது வந்து 11 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம நோபல் ஷாப்பிங்கில் நிறைய ப்ராடக்ட் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
ஸோ இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா 2 லிட்டரு ஸ்மார்ட் ஃபிங்கர் கிரைண்டரு வெறும் 7990 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓ, 2 லிட்ரு.
ஆமாம், இது 1.25 லிட்டரு இந்த ஸ்மார்ட் ஃபிங்கர் கிரைண்டர் பார்த்தீங்க அப்படின்னா 7490 ரூபாய்.
அப்போ இதுன்னு? ஓ, பரவாயில்லையே.
ஆமாம், இதே மார்க்கெட்டில் நீங்கள் விசாரிச்சிங்கனாலே தெரியும், 8900 ரூபாய் கொடுத்துருக்காங்க.
ஓகே,
நம்ம கொடுக்குறது வெறும் 7490 ரூபாய் கொடுத்துருக்கோம்.
சரிண்ணா. இப்போ இதுக்கு என்ன மாதிரி வாரண்டி? இந்த மோட்டருக்குலாம் என்ன மாதிரி வாரண்டி?
இது என்ன கம்ப்ளைண்ட் வந்தாலுமே நீங்கள் வந்து 5 வருஷம் வாரண்டி, 5 வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம்.
ஆ, 5 வருஷம் வாரண்டி. பரவாயில்லையா, 5 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறீங்க. இதுக்கு வந்து ஃபிட்டிங்ஸ்லேருந்து எல்லாமே இந்த மாதிரி செட்டப்பாக வந்துடும், கரெக்டுங்களா?
ஆமாம், சூப்பராக வந்துடும், சூப்பராக அரைச்சிக்கலாம். ஸோ இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னா எங்களோட வாட்ஸ்அப்பில் நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம் உங்களுக்கு. ஸோ தமிழ்நாடு முழுக்கதும் ஃப்ரீ டெலிவரியும் பண்ணித்தரோம்.
டெலிவரி பண்ணி கொடுத்துறீங்க. ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோம், பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டாக வீடியோ சந்திக்கிறேன். அடல் திசி பெருமை. டாட்டானா பாய் சொல்லிடுங்க.
Bye bye.